இப்போ வந்து பட்டினி கிடந்தா வந்து அல்சர் வந்துரும் அப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்களா? இது உண்மையானா, இது ஒரு மூட நம்பிக்கை. எப்படின்னா, பட்டினிங்கிறது எப்படின்னா, சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருக்கணும். சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருக்கும்போது உங்களுக்கு அந்த அங்கே ஆசிட் சுரக்கவே சுரக்காது. காரணம் இல்லாமல் அங்கே ஆசிட் சுரக்காது. பட்டினி கிடந்தாக்கா ஆசிட் சுரந்துரும். அப்புறம் அந்த ஆசிட் வந்து வயிற்றில் புண்ணை ஏற்படுத்திடும் அப்படின்ற. இப்போ வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கும்போது, இப்போ ஒரு உணவை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கும்போது, அந்த உணவை நீங்கள் பார்க்காத போது உங்கள் வாயில் எப்படி எச்சில் வரும்? உங்கள் வாயில் எச்சில் எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் அதை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை உங்கள் மனசில் ஏற்படும் போது தான், அதை பார்க்கும்போது தான், அந்த உணவை ஒரு உணவை பார்க்கும்போது அதை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை ஏற்படும் போது தான் உங்கள் வாயில் எச்சி வரும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்கீங்கன்னா, எந்த உணவும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருக்கீங்க, ஒரு வைராக்கியத்தோடு இருக்கீங்க, பிடிவாதமாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உணவு மேலே உங்களுக்கு ஒரு வெறுப்பு, அந்த உறுதியான மனநிலை, இதுதான் பட்டினிங்கிறது. அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி ஆசிட் சுரக்கும்? சும்மா சுரக்குமா? அது காரணம் இல்லாமல் சுரக்குமா? ஒரு உணவை பார்த்து உங்களுக்கு எப்படி வாயில் எச்சில் ஊறுதோ, அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து வயிற்றுலையும் அமிலம் சுரக்கும். அமிலம் சுரக்கிறது கூட உணவு விழுந்தாதான் சுரக்கும், சும்மா சுரக்காது. ஒரு உணவு வந்து உங்கள் வயிற்றுக்குள்ளே போனால் தான் சுரக்குமே தவிர, சும்மாலாம் வந்து அந்த அமிலம்லாம் சுரக்காது. வாயில் வேணால் உமிழ்நீர் ஒரு ஆசையில் சுரக்கலாம். ஒரு உமிழ்நீரோட தன்மை அதுவாக இருக்கலாம். உமிழ்நீரோட தன்மை எது? ஒரு உணவை பார்க்கும்போது ஒரு ஆசையில் வாயில் எச்சில் ஊறலாம். ஆனால் அதுபோல் வயிற்றில் அமிலம் என்பது உடனே ஒரு உணவை பார்த்த உடனே கூட உங்களுக்கு வராது. அப்போது பார்த்த உடனே அது சுரக்கும் அப்படியெல்லாம் அது சுரந்துடாது. அப்படியே சுரந்தாலும் ஒரு ஆசை இல்லாத போது, நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசை இருக்கக்கூடாது. உணவை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு மனசில் இருந்துச்சுன்னா உங்களால் உண்ணாவிரதம் இருக்க முடியாது. உண்ணா நோன்புங்கிறது வந்து மன உறுதி இருந்தால் மட்டும்தான் முடியும். மனசுக்குள்ள ஆசையோட ஐயோ அதை சாப்பிட வேண்டும், ஐயோ இதை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களால் உண்ணாவிரதமே இருக்க முடியாது. அப்போது உண்ணாவிரதங்கிறது எது? மன உறுதி. சாப்பிடக்கூடாது, இன்றைக்கு நாம் சாப்பிடக்கூடாது, காலை 11 மணி வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் என்று நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த உறுதியில் உங்களுக்கு அமிலம் எப்படி சுரக்கும் வயிற்றுல? அப்போ யாருக்கு அமிலம் சுரக்குன்னா, இந்த மாதிரி மனசுக்குள்ள ஆசையோட உண்ணாவிரதம் இருக்க முயற்சி செய்கிறாங்க பாருங்கள், பயந்துக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். ஒரு தைரியம் இருக்கணும். உண்ணாவிரதம் இருப்பதற்கு ஒரு தைரியம். நான் காலையில் 11 மணி வரைக்கும் சாப்பிட மாட்டேன்ப்பா, இல்லை நம்ம காலை உணவே தவிர்த்துருவேன், ஆமாம் நீ எவ்வளோ பெரிய உணவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் அதை சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கணும். என் உணவு கட்டுப்பாட்டை நான் எங்கேயும் விட மாட்டேன் அப்படிங்கிற உறுதி யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆசிட் சுரக்காது.
ஒரு கல்யாண விழா, சோறு சாப்பிட மாட்டேன். கல்யாண விழா இருந்தாலும் சரி, என்ன வற்புறுத்தினாலும் சரி நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரியான உறுதியான மனம் படைத்தவர்களுக்கு, அல்லது நான் இன்னைக்கு ஃபுல்லா வந்து உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்னு உறுதியான மனம் படைத்தவர்கள் இருக்கிற அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆசிட் சுரக்காது. யாருக்கு சுரக்கும் தெரியுமா? பயந்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. ஐயோ! வயிற்றுல புண்ணு வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்கிறவங்க, மனசுக்குள்ள ஆசைகளை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு நம்பிக்கையின் பிரகாரம் அவங்க உண்ணாவிரதம் இருப்பாங்க. மனசில் ஆசையை வச்சுக்கிட்டு சாப்பிட்ணும், அதை சாப்பிட்ணும், சாப்பிட்ணுங்கிற ஆசையோட ஒரு பலவீனமான மனதோட நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க முயற்சி பண்ணீங்கன்னா, அப்போது உங்களால் இருக்க முடியாது. அதுக்கு நீங்கள் சொல்லிக்கிற காரணம் தான், எங்கே பட்டினி கிடந்தால் வயிற்று புண்ணாயிடும். ஏன்னா உண்ணாவிரதம் இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த பலவீனமான மனம் உடையவர்கள் உண்ணாவிரதம் இருக்காமல் இருப்பதற்கு அவர்கள் சொல்லிக் கொள்கிற காரணம் என்னென்னா, வயிற்று உண்ணாவிரதம் இருந்தால் அல்சர் வந்துடும் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து உண்ணாவிரதம் இருந்தால் அல்சர் வந்துடும் அப்படிங்கிறது வந்து ஒரு மூட நம்பிக்கை. எத்தனை நாள் வேணாலும் நான்லாம் வந்து 5 நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். வெறுமனே தண்ணீர் மட்டுமே குடித்து கொண்டு 5 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். அடிக்கடி நான் டெய்லி காலைல 11 மணி வரைக்கும் சாப்பிட்றது கிடையாது. வெறும் தண்ணி தண்ணி குடிப்பேன் காலைல 11 மணி வரைக்கும். அப்போ அப்படின்னா எனக்கு அல்சர் வந்திருக்கணும். வந்திருக்கு. ஒரு நாளும் அந்த மாதிரி வந்தது இல்லையே. அல்சர்னால் எனக்கு அல்சர்னால் என்ன அப்படின்ட்டு தெரியும். தெரியுங்கிற அளவுக்கு ஒரு நாளைக்கு எனக்கு வலிச்சிருக்கு, அவ்வளோதான். அது என்றைக்கோ ஒரு நாள் ஒரு அனுபவம். அல்சர்னால் எப்படி அப்படின்னா அதை தெரிந்து கொள்கிற அளவுக்கு எனக்கு அனுபவம் இருக்கிறது. அதன் பிறகு எனக்கு வந்து அது ஒரு நாள் வந்து வெயில் காலத்தில் வந்து மொட்டை மாடியில் வந்து இரவு நேரத்தில் படுத்தேன். படுத்து தூங்கும்போது அந்த சூட்டில் வயிறு வலி வந்துருச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது அல்சர்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி எனக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளில் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அல்சர் வந்ததே கிடையாது. நான் உண்ணாவிரதம் இருப்பதில் எப்படி சோறு சாப்பிடுவது, உணவு சோறுலாம் சாப்பிட மாட்டேன். இப்போ உணவு உண்பதில் எனக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அதே மாதிரி உண்ணாவிரதம் இருப்பதிலும் எனக்கு ஆர்வம் உண்டு. தினமும் 11 மணிக்கு பிறகு தான் சாப்பிடுவேன். அதுவே விடுமுறையானா மதியம் 3 மணிக்கு மேலே தான் ஏதாவது உணவு உண்பது, அல்லது முழு நேரமும் உண்ணாவிரதம் இருக்கவே நான் முயற்சி செய்வேன் விடுமுறை தினங்களில். அதனால் உண்ணாவிரதம் என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். அப்போ உண்ணாவிரதம் இருந்தால் வயிறு புண்ணாயிடும். உண்ணாவிரதம் இருந்தால் வயிறு புண்ணாயிடும் என்று சொல்வது ஒரு மூட நம்பிக்கை. அதனால் தைரியமாக மன உறுதி படைத்தவர்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பலவீனமான மனம் அதான் மன உறுதி படைத்தவர்களுக்கு அந்த மாதிரி ஆசிட் எல்லாம் சுரக்காது. ஆசிட் எப்போ சுரக்கும்னா உணவு உள்ளே போய் விழுந்தாதான் சுரக்கும். அதை செரிமானம் செய்வதற்கு தான் சுரக்குமே தவிர சும்மா சும்மாலாம் சுரந்துட்டு இருக்காது.
அதனால் வந்து ஒருவேளை மனதில் ஆசையோடு இருப்பவர்கள், உணவு உண்ண வேண்டும் என்கிற ஆசையோடு இருப்பவர்கள் இருக்கிறவங்க, அந்த ஆசை அதை சாப்பிடணும், இதை சாப்பிடணும் கனவு காண்றாங்க பாருங்க. அவங்க வந்து ஒருவேளை உணவு கிடைக்காம பட்டினி கிடந்தாங்கன்னா, அவங்களுக்கு வேணால் ஒரு அல்சர் வரும். ஒரு உறுதிங்கம்மா, உண்ணக்கூடாது என்கிற உறுதி இருக்குல்ல, அதான் உண்ணா நோன்பு. அந்த உறுதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் உண்ணா நோன்பே இருக்க முடியும். மற்றவர்களால் அது பலவீனமான மனம் படைத்தவர்களால் உண்ணாவிரதம் இருக்கவே முடியாது. பலவீனமான மனம் படைத்தவர்கள் உண்ணாமல் இருக்கக்கூடாது என்பதற்கு அவர்கள் சொல்லிக் கொள்கிற காரணம்தான் உண்ணாமல் இருந்தால் வயிறு புண்ணாகிவிடும் என்பது.